வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் மத்திய அரசின் வேலைவாய்ப்பு நிரந்தர பதவிக்கு நியூக்ளியர் பவர் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியாவில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்ன பதவி, எவ்வளோ காலி பணியிடம், என்ன கல்வி தகுதி போன்ற விவரங்கள் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணலை அப்படின்னா subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி பாருங்கள். என்ன பதவிக்குன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ட்ரைனிங் 200 காலி பணியிடம். இதுக்கு ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கலாம். www.npcilcareers.co.in அப்படிங்கிற இணையதளத்தில் 9/4/2019 முதல் 23/4/2019 வரை விண்ணப்பிக்கலாம். 200 காலி பணியிடங்கள். இதில் கேட்டகரி வைஸ் வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அன்ரிசர்வ்ல 63, EWSல 15, SCயில் 38, STயில் 18, OBCயில் 66, மொத்தம் 200. டிசிப்ளின் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மெக்கானிக்கலுக்கு பார்த்தீங்கன்னா 60, மெக்கானிக்கல் பதவிக்கு பார்த்தீங்கன்னா 83, கெமிக்கலுக்கு 13, எலக்ட்ரிக்கலுக்கு 45, எலக்ட்ரானிக்கு 14, இன்ஸ்ட்ருமெண்டேஷனுக்கு 5, சிவிலில் 40, மொத்தம் 200 காலி பணியிடங்கள். ரிசர்வேஷனோட டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் பார்த்துங்க. இம்பார்ட்டன்ட் டேட் பார்த்தீங்கன்னா 9/4/2019 முதல் 23/4/2019 வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ் 500 rupees எல்லாருக்கும். SC ST PW கேண்டிடேட்டுக்கு எக்ஸம்ஷன் உண்டு. கல்வி தகுதி BE BTech படித்தவர்கள், BSc engineering படித்தவர்கள், 5 years integrated MTech முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். அதோடு கேட் ஸ்கோரான 2017, 2018, 2019 அப்பியர் ஆனவங்க இந்த தகுதி தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. டிசிப்ளின் வைஸ் கொடுத்துருக்காங்க. மெக்கானிக்கலுக்கு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங் படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். கெமிக்கல் டிசிப்ளினுக்கு கெமிக்கல் படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். எலக்ட்ரிக்கலுக்கு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். எலக்ட்ரானிக்ஸ் பார்த்தீங்கன்னா electronics and communication, electronics and telecommunication, electronics and control, electronics and instrumentation படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். இன்ஸ்ட்ருமெண்டேஷன் ஃபீல்டுக்கு பார்த்தீங்கன்னா instrumentation, instrumentation and control, instrumentation and electronics படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். சிவிலில் சிவில் படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரப்பு பார்த்தீங்கன்னா 23/4/2019 அன்னைக்கு ஜென்ரலில் 26 வயது, OBCக்கு 29, SC STக்கு பார்த்தீங்கன்னா 31 வயது கொடுத்துருக்காங்க. ட்ரைனிங் பிளேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் விட வாய்ப்புகள் உண்டு. ஸோ விடாதீங்க, எல்லோரும் அப்ளை பண்ணுங்கள். ஸ்டைஃபண்ட் பார்த்தீங்கன்னா 35,000 சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒன் டைம் புக் அலவன்ஸ் சொல்லி ஒரு 10,000 கொடுத்துருக்காங்க. அலவன்சஸ் டீட்டெயிலையும் கொடுத்துருக்காங்க. Employment benefit, miscellaneous benefit, incentive எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் படித்து பார்த்துக்கோங்க, அதோட பெனிஃபிட்லாம் தெரிஞ்சுக்கலாம். பாண்டு உண்டு, செலெக்ஷன் ப்ராசஸ் இவங்களுக்கு உண்டு, இவங்களுக்கான பர்சனல் இன்டர்வியூ உண்டு. ரேஷியோ பார்த்தீங்கன்னா 1:2 ரேஷியோவில் தான் அவங்களை வந்து கால்ஃபர் பண்ணிப்பாங்க. வேலிடு கேட் 2017, 2018, 2019 முடித்தவர்கள் பதவிக்கு தேர்வு செய்யப்படுவார்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ இடம் பார்த்தீங்கன்னா எங்கெங்கே சொல்லியிருக்காங்க, மும்பை, டெல்லி, சென்னையில் சொல்லியிருக்காங்க, பெங்களூர் சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு என்னென்ன கொண்டு வரணும், date of birth, 10th certificate, leaving certificate, qualification mark sheet, final certificate, provision certificate, degree certificate, GATE 2017, 2018, 2018 admit card, score கார்டோட வரணும் அப்படிங்க சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தால் என்ஓசி வேணும், கேஸ்ட் சர்டிஃபிகேட் மஸ்ட்டு, அதோட விவரங்கள் கொடுத்துருக்காங்க. லாங்குவேஜ் பர்சனல் இன்டர்வியூ டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. மெடிக்கல் ஃபிட்னஸ் ஆஃபர் ஆஃப் அப்பாயின்மெண்ட்டோட டீட்டெயில் முதற்கொண்டு கொடுத்துருக்காங்க. எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற தகவலும் கொடுத்துருக்காங்க. எப்படி விண்ணப்பிக்கணும் பார்த்தீங்கன்னா உங்கள் அட்மிட் கார்டோட டீட்டெயில் கொடுக்கணும் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. 2017, 18, 19க்கான கேட் நம்பர், ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுக்கணுங்கிற தகவலும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறேன்னு அஃபிஷியல் வெப்சைட் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னையிலேருந்து ஒர்க் ஆகணும் போன்ற விவரங்கள் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஃபோட்டோவோட சைஸ் என்ன இருக்கணும், சிக்னேச்சர் சைஸ் என்ன இருக்கணும், அந்த விவரங்கள் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் விண்ணப்பிங்க. Education qualification, post qualification, work experience, personal detail, இந்த விவரங்களெல்லாம் அப்லோட் பண்ணுற ஃபோட்டோ, சிக்னேச்சர், சப்மிட் அப்ளிகேஷன் போன்ற விவரங்களை படித்து பார்த்துட்டு விண்ணப்பிங்க. 500 ருபீஸ் ஃபீஸோட டீட்டெயிலு அதெல்லாம் எப்படி ஆன்லைன் மூலியமாக கட்டுறதுங்கிற விவரங்கள் கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. முழுவதும் படித்து பார்த்துட்டு இந்த பதவிக்கு விண்ணப்பிங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தவறாமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு தகவல்களை அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதாது, உங்களோட ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் உங்களோட நண்பர்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஏனென்றால் நான் வேலைவாய்ப்பு செய்திகளை வெளியிடுறது மற்றவங்களுக்கு பயன்படணுங்கிறதுனால தான். அதே நோக்கத்தோடு நீங்களும் கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வீடியோ எண்டில் 4 Job notification இருக்கும். அந்த வீடியோ பதிவு இன்னும் பார்க்குறேன்னா பாருங்கள். அந்த பதவியும் பார்த்துட்டு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.